அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஆந்திர மாநிலத்திலே தமிழகத்தினுடைய பயங்கரவாத தடுப்பு பிரிவு ATS காவல்துறை 2 பயங்கரவாதிகளை கைது செய்திருக்கின்றார்கள். அதுவும் கடந்த 30 ஆண்டுகளாக தலைமறைவாக இருக்கின்ற குற்றவாளிகள். குறிப்பாக தமிழகத்தினுடைய பல வெடிகுண்டு சம்பவங்களுக்கு, பல படுகொலைக்கு காரணமான அபூபக்கர் சித்திக் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 30 ஆண்டுகளாக தமிழகத்தில் தலைமறைவாக இருப்பது என்பது சாதாரண வேலை. அப்போ நம்முடைய காவல்துறையுடைய கண்களை மண்ணை தூவிட்டு எப்படி இவங்களாம் இருந்தாங்க? மத்திய உளவுத்துறை தகவல் கொடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் இந்த பின்னணி 30 ஆண்டு கழித்து இன்றைக்கு இருக்க தலைமுறைக்கு என்ன நடந்தது தெரியுமா? இந்த பயங்கரவாதிகள் யார், என்ன சம்பவம் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். குறிப்பாக இந்த 90 காலகட்டம், 1990 2000 காலகட்டம் இந்த இயக்கங்களுக்கு மிக அச்சுறுத்தலான நேரம். தொடர்ந்து படுகொலைகள், வெடிகுண்டு சம்பவங்கள், மிரட்டல்கள் இதெல்லாம் ஏற்பட்டது. பல்வேறு கொலைகள் நடந்தது. குறிப்பாக இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள் செய்த கொலைகள், வீரகணேஷ் 1989, 1991 வீரசிவா தொடங்கி தொடர்ந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வரைக்கும் இந்த 90களில் நடந்த சம்பவங்கள் மிக கொடூரமான சம்பவங்கள். குறிப்பாக 1993 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில் RSS அலுவலகத்தை வெடிகுண்டு வைத்து 11 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு மூளையாக செயல்பட்ட ஹிமாமலி, கோயம்புத்தூரில் சமீபத்தில் மரணமடைந்த பாஷா உட்பட பல குற்றவாளிகள். அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள் மிக மிக ஒவ்வொரு பல்வேறு சம்பவங்கள், கொடூரமான சம்பவங்கள். குறிப்பாக இந்த அபூபக்கர் சித்திக் யார்? அவர் நாகூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் எந்த மாதிரி கொலை வழக்கில் இருந்தார் அப்படின்னு நீ பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இந்த சம்பவம் தான் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகிற சம்பவம். அன்றைக்கு Hindu Munnani யுடைய மாவட்ட தலைவராக இருந்த திரு தங்கமுத்து கிருஷ்ணன் அவர்கள் நாகூரில் ரொம்ப வேகமாக வேலை செஞ்சுருக்கார். இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். பொதுவாக அவர் கொல்வதற்காக சதித்திட்டம் தீட்டப்பட்டு அவர் வீட்டுக்கு ஒரு பகவத்கீதையை பார்சல் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ்லாம் கிடையாது, பார்சல் சர்வீஸ். அந்த பார்சலில் பகவத்கீதை வருது. தங்கமுத்து கிருஷ்ணன் அவர்கள் வெளியே போயிருக்கிறாங்க. அவருடைய மனைவி அவர்கள் தங்கம், அந்த தங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த பகவத்கீதை வந்திருக்குது, வந்து பார்த்தா பிரித்து பார்த்தா பகவத்கீதை இருக்குன்னு சொல்லி அந்த பார்சலை பிரிக்கிறாங்க. பிரித்த உடனே அந்த பார்சல் குண்டு வெடித்து அந்த இடத்துல இறந்து போகிறார்கள். எவ்வளவு கொடூரமான மனம் படைத்தவர்கள் இவர்கள். இந்த அபூபக்கர் சித்திக்குடைய வழக்கு பாருங்க. இந்த அபூபக்கர் சித்திக் அந்த கேஸ்ல மொத்தம் 7 பேர் குற்றம் சாட்டியிருந்தாங்க. 1995 ஜூலை மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது. இந்த கொலையில் 7 பேர் குற்றம் சாட்டப்பட்டு 2012 அந்த கோர்ட்டினுடைய வழக்கு நடந்து அதில் 2 பேர் சுபேர் இன்னொருத்தர் 2 பேர் விடுதலை செஞ்சாங்க. பாக்கி 5 பேருக்கு அந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்தது. ஏன் இந்த விஷயத்தை இங்கே பதிவு பண்ண வேண்டியிருக்குன்னா, அந்த வழக்கில் அபூபக்கர் சித்திக் கைது செய்யப்படவே இல்லை. 30 வருஷமா இப்போதான் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கு தனியாக பிரிக்கப்பட்டு அந்த 7 பேர்த்துல 2 பேர் விடுதலை செய்யப்பட்டு 5 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தார்கள். இது ஏன் இங்கே பதிவு பண்றோம் என்று சொன்னால், அன்றைக்கு ஆயுள் தண்டனை கொடுத்ததில் 2012 சென்னையினுடைய சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை கொடுத்ததில் அன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ரிபாயு, அந்த ரிபாய்க்கு ஆயுள் தண்டனை கொடுத்தார்கள். அவர் உட்பட 4 பேருக்கு, அதாவது குத்புதீன், ஜாகிர் ஹுசேன், ஆருண் இஸ்மாயில், இவங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. மொத்தம் 5 பேர். அந்த வழக்கு மேல் கோர்ட்டில் போய் அவங்க விடுதலை ஆயிருக்கிறாங்க. மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கதா சொல்றாங்க. ஒரு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் ஒரு கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவர். அது மேல் முறையீட்டில் உடைஞ்சிருக்குது. அப்போ இந்த வழக்குக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த குற்றவாளி யார்? இந்த அபூபக்கர் சித்திக் யார்? இதே இந்து முன்னணியுடைய அலுவலகம் 1995 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்து முன்னணியில் புதுசாக கட்டின அந்த கட்டடத்தில் ஒருத்தர் கூட வெடிகுண்டு வைக்கிறார். அவரும் இறந்துடுறார். அதில் இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் பைபிள் சர்மம்மா அவர்கள் மரணமடைகிறார். அந்த வெடிகுண்டு வைத்தவரும் இறந்து விடுகிறார். இந்த வழக்கு ஒரு 95 நடந்தது. அந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்டவர் இந்த அபூபக்கர் சித்திக். அதே மாதிரி இந்த அபூபக்கர் சித்திக்குடைய நிறைய வழக்குகள் சொல்றாங்க. ரெண்டாவது அதே மயிலாடுதுறை, அந்த நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற மயிலாடுதுறையில் அன்னைக்கு இருந்த முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீர பாண்டியன் அவர்களுக்கு இதே மாதிரி பார்சல் அனுப்புனாங்க. ஏற்கனவே தங்கமுத்து கிருஷ்ணன் அவர்கள் வீட்டில் தங்கம் இருந்ததுனால அது உஷாரானவங்க அந்த பார்சலை கொண்டு போய் காவல்துறை கொடுத்து காவல்துறை வந்து ஒரு பொது இடத்துல வைத்து வெடிக்கு செயலிழக்க செய்தார்கள். அன்னைக்கு அந்த வெடிகுண்டு வைத்ததால் அன்னைக்கு மிகப்பெரிய மயிலாடுதுறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்காது. அன்னைக்கு நடந்த சம்பவம். இதெல்லாம் 30 ஆண்டு கழித்து இன்னைக்கு வெளிச்சமாகி கொண்டிருக்கின்றது இந்த அபூபக்கர் சித்திக் கைதால். அது மாத்திரமில்லை, 1999 மெட்ராஸினுடைய கமிஷனர் அலுவலகம் உட்பட தமிழ்நாடு முழுக்க 7 இடங்களில் வெடிகுண்டு வீச்சு நடந்தது. அதில் இந்த அபூபக்கர் சித்திக் சம்பந்தப்பட்டிருக்கிறதா தகவல் சொல்றாங்க.
அதே மாதிரி 2011 நமக்கு அத்வானி அவர்கள் வந்தார்கள். முன்னாள் துணை பிரதமர்கள் அத்வானி வந்தபோது ஒரு பாலத்துக்கு கீழே ஒரு பைப் வெடி கொண்டு வச்சு கொல்ல முயற்சி செய்த அந்த வழக்கு இருக்கு. இதுபோல பல்வேறு வழக்குகள், கொலை வழக்குகள் சம்பந்தப்பட்டிருக்கிறது அபூபக்கர் சித்திக். நம்முடைய கேள்வி எல்லாம் என்ன அப்படின்னா, இனி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த 30 ஆண்டு காலமாக இந்த குற்றவாளிகளுக்கு யாரெல்லாம் அடைக்கலம் கொடுத்தார்கள், எப்படி இவர்கள் தலைமறைவு போலீஸ்ல கண்ணை மண்ணை தூவி எப்படி இவர்களெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார்கள், அப்ப இவர்களெல்லாம் யாரெல்லாம் துணை செஞ்சிருக்கிறாங்க? கண்டிப்பா யார் துணை இல்லாமல் இருக்க முடியாது 30 ஆண்டு காலம். இன்னைக்கு பல்வேறு வழக்கு இன்னைக்கு தமிழகத்தில் விசாரணை நடந்திருக்கு. உதாரணத்துக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை வழக்கு. அந்த கொலை வழக்கில் நேரடியாக ஈடுபட்டது 4-5 பேர். ஆனால் கொலைக்கு சம்பந்தப்பட்ட 21 பேர் காவல்துறை கைது செஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டப்படிய விஷயம். இப்ப நாம சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். இந்த அபுபக்கர் சித்திக்கு முகமது அலி மஞ்சூர் திருநெல்வேலி சேர்ந்தவர், அவன் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறான். 99லேருந்து அவன் தேடப்படும் குற்றவாளி. இவர்களுக்கெல்லாம் யார் அடைக்கலம் கொடுத்தார்கள்? ஒரு குற்றம் செய்தவர்களை, குறிப்பாக கொலை குற்றம் செய்தவர்கள், அவருக்கு யாரெல்லாம் துணை புரிவார்களோ, அவர்கள் அடைக்கலம் கொடுத்தார்களோ அவர்கள் மீது இதுக்கு முன்ன குற்றவியல் சட்டம் 212 பிரகாரம் அவர்களும் குற்றவாளிகள் என்று சொல்லுது. இப்போ பிஎன்எஸ்ல செக்ஷன் மாறி இருக்குது. இதுல பழைய வழக்குனாங்க, இந்த வழக்குல அந்த செக்ஷன் சேர்த்த முடியும். தண்டனை சட்டத்தில் 212 பிரகாரம் யாரெல்லாம் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அவங்கள கைது செய்யப்பட வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. ஏன் என்று சொன்னால் இந்த கொலை குற்றவாளிகள் யாருக்கெல்லாம் பயிற்சி கொடுத்திருப்பார்கள் தெரியாது. இன்னைக்கு அங்கங்க பயிற்சி நடக்குது, அங்கங்க சம்பவம் நடக்குது அப்படின்னாக்கா இனிமேல் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதோடைய ஆணி வேரை கண்டுபிடிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையில கோயம்புத்தூர்ல 1998 குண்டுவெடிப்பு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட சாதிக் என்ற ராஜா என்ற டெய்லர் ராஜா இன்னைக்கும் அவரு இன்னொரு வழக்குல கோயம்புத்தூர்ல தேடப்படும் குற்றவாளியை போஸ்ட் ஒட்டிக்கிறாங்க. அதே மாதிரி முஜிபுர் ரஹ்மான் கோயம்புத்தூர்ல ஒரு வழக்குல கைது செய்யப்படல, இது வரைக்கும் தேடப்படும் குற்றவாளி. இதெல்லாம் 20 ஆண்டுகளாக இருக்கிறார்கள் தேடப்பட்ட குற்றவாளிகள். கிட்டத்தட்ட 98 குற்றவாளி அந்த டெய்லர் ராஜா உட்பட இன்னும் 4-5 குற்றவாளிகள் இன்னும் இருப்பதாக சொல்றாங்க. இந்த தேடப்படும் குற்றவாளிகள் எங்க இருக்கிறாங்க, இவர்கள் என்னென்ன சதி செயல் செய்ய போறார்கள் தெரியாது. இவர்களுக்கு பின்னணியில் யார் இருக்கிறா? இந்த டெய்லர் ராஜாவையும் முஜிபுர் ரஹ்மானையும் எப்பொழுது நம்முடைய காவல்துறை பிடிக்கும் என்ற கேள்வி இப்ப வந்திருக்குது. இவர்களை பிடித்ததுக்காக நம்ம கண்டிப்பாக பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் இந்த வழக்கில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இந்த வழக்கில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இவர்கள் கொலைக்கு பாருங்க, இவங்களை தலைமறைவாக இருக்கிறனால பின்னணி என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக Hindu Munnani மாநில செயலாளர் திரு வெள்ளையப்பன் அவர்கள் வேலூரில், 12 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜூலை 1ஆம் தேதி அன்னைக்கு அவர் கொடூரமான கொலை செய்யப்பட்டார்கள். அதே மாதிரி சேலத்தில் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள், பால்கார் சுரேஷ் மதுரையில், அதே மாதிரி பரமக்குடி முருகன், இந்த கொலை குற்றவாளிகள்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு 3 பேர் இன்னைக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள்லாம் வந்து பிலால் மாலிக்கு, பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன், இவர்கள்லாம் குற்றவாளிகள். இந்த வழக்கிலெல்லாம் இவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாரா என்று காவல்துறை விசாரிக்கிறார்கள். நம்முடைய கவலை, இனி ஒரு கொடூரம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இனி ஒரு வெடிகுண்டு கலாச்சாரமோ மதத்தின் பெயரை யாரும் கொல்லப்படக்கூடாது என்பது நம்முடைய விருப்பம். இது வந்து இஸ்லாமிய நாடு கிடையாது, இஸ்லாமிய ஆட்சி கிடையாது. இஸ்லாத்துக்கு எதிராக பேசினாங்க, இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணாங்க சொல்லி இங்கே கொல்லக்கூடாது. இது வந்து ஜனநாயக நாடு, இங்கே படுகொலை என்பது நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே சசிகுமார் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார், நம்முடைய கோயம்புத்தூர் செய்தி தொடர்பாளர். அந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமை விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. அது விசாரணை வந்திருக்கு, கோர்ட்டில் சாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பாவி அவர், எந்த பிரச்சனைக்கு போகாதவர், அவர் படுகொலை செஞ்சாங்க. அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை விட 2 வழக்கு மட்டும் நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒன்று வந்து இந்த கும்பகோணம் திருபுவனம் பக்கத்தில் ராமலிங்கம் என்பவர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நகர செயலாளர். அந்த திருபுவனம் ராமலிங்கத்தினுடைய கொலை வழக்கு தான் ரொம்ப கொடூரமானது. அங்கே ஒரு இடத்துல ஒரு மதமாற்ற பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவர் போய் கேட்குறாரு, எனக்கு மதமாற்ற பிரச்சாரம் பண்ணுறீங்க, நாமெல்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம், எதுக்கு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஒரு வீடியோ வெளியாகிட்டு இருக்குது, அந்த சமயத்தில் எடுத்து வெளியே வந்திருக்குது. அவர் சொல்கிறாரு, இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருப்ப, நீ திருநீர் பூசிக்க நான் தொப்பி வச்சுக்கிறேன்னு சொல்லி அவர் அவருடைய தொப்பி அவர் வச்சுக்கிறார், திருநீர் பூசி விடுறார், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருப்போம்னு சொல்லி. அன்று இரவு அவர் வேலை முடித்து வரும்போது அவர் மகனும் அவரும் வரும்போது அவர் மகன் கண்ணெதிரிலேயே 2 கைகளும் வெட்டப்படுகிறார். என்ன காரணம் என்று சொன்னால், நீ எப்படி முஸ்லீமுடைய தொப்பி தலையில் வைக்கலாம், எப்படி திருநீர் வைக்கலாம், ஒரே காரணம். இன்றைக்கி அதில் இன்னும் 4-5 குற்றவாளி கைது செய்யப்படவில்லை, என்னையை விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. கொடூரமான கொலை, ராமலிங்கத்துடைய படுகொலை. அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய எல்லையில் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் களிக்காவிளையில் ஒரு செக் போஸ்டில் இருந்த ஒரு காவல் அதிகாரி வில்சன் அவர்களை சுட்டு வெட்டி கொன்னார்கள். அந்த வில்சனுடைய படுகொலைக்கு காரணம் என்று விசாரித்தால் இந்த பயங்கரவாதி பின்னணி இருக்கின்றது. வில்சனுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர் அப்பாவி ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அதனால் அந்த வழக்குகளை விசாரிக்கின்ற இந்த தனிப்படை எல்லாத்தையும் விசாரித்து இதுக்கு ஆணி வேறா இருக்கிறது. குற்றவாளி இருக்க 4 பேர் மட்டும் விசாரிக்காமல் அதுக்கு யாரெல்லாம் அடைக்கலை கொடுத்தார்கள், பண உதவி பண்ணார்கள், அவரெல்லாம் கைது செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். வில்சன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது ஒரு மதத்துக்காக அப்படிங்கிற சொல்றாங்க. இனிமேல் வில்சன் ஆகட்டும், ராமலிங்கம் ஆகட்டும், சசிகுமார் ஆகட்டும், யாராக இருந்தாலும் மதத்தின் பெயரால் தமிழகத்தில் படுகொலை நடக்கக்கூடாது.
இங்கே மதத்தின் ஆட்சி நடக்கல, இது அரபு நாடு நடக்கலாம். நம்ம பாரத நாட்டில் ஜனநாயகத்தின் ஆட்சி நடக்குது, சட்டத்தின் ஆட்சி நடக்குது, நீதியின் ஆட்சி நடக்குது. அதனால இந்த படுகொலைக்கு சட்டத்தின் முன்பு நீதி முன்பு கடுமையான தண்டனை தமிழகத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக காவல்துறை நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.